சனி பிரதோஷம் அன்று இந்த மூன்று பொருளை வாங்கி கொடுங்க. நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுடைய ஆசையானது நிறைவேறும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். ஒரு சனி பிரதோஷ விரதமானது ஆயிரம் சாதாரண பிரதோஷ விரதத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ காலத்துல நந்திக்கும் சிவனுக்கும் விளக்கேற்றி வழிபட்டால் சனி பகவானால ஏற்படும் சகல துன்பங்களும் நீங்கும். ஆழகால விஷத்தை உண்டு கண்டத்துல நிறுத்தி நீலகண்டனாகி தேவர்களையும் உலக உயிர்களையும் சிவபெருமான் காத்த நாள் தான் அந்த சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம். அதனாலதான் இந்த சனி மகா பிரதோஷங்கிறது சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. சிவனே ஒரு அபிஷேக பிரியர் இல்லையா? அவருக்கு பதினாறு வகையான அபிஷேக பொருள்களை கொண்டு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறும். பால், தயிர், சந்தனம், தேன், திரவிய பொடி இது மாதிரி அபிஷேகம் பொருட்களை நம்ம கொடுப்பாங்க. ஒரு சனி பிரதோஷத்துக்கு நம்ம அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அது நூத்தி எட்டு சாதாரண பிரதோஷத்துக்கு நம்ம வாங்கி கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல சிவபெருமானுக்கு சில பொருட்களை வச்சு கும்பிட்டோம் அப்படின்னா அது பிடிக்காது. உதாரணத்துக்கு கேதகை மலர் இதெல்லாம் வந்து சிவபெருமானுக்கு பிடிக்காது. அவருடைய அருளை வந்து பரிபூர்ணமா நமக்கு பெற்றுத்தரும் பொருட்கள்னு சில பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்களை வச்சோம் அப்படின்னா சிவபெருமானோட அன்பை நம்ம பெறலாம். சிவனுக்கு உங்களால ஒண்ணுமே தர முடியல அப்படின்னா எதுவும் வேணாங்க. ஒரு வெண்கல பாத்திரத்துல சுத்தமான தண்ணியை எடுத்து அத சிவ மந்திரங்களை சொல்லிக்கொண்டே சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சோம்னாவே போதும். சிவனுடைய உக்கிரம் தணிந்து நம்ம வாழ்க்கையில அனைத்தும் நன்மைகளாகவே நடைபெறும். அடுத்து விபூதி பத்து ரூபாய்க்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்கனாலும் போதும். அந்த விபூதியே சிவனுக்கு மிகவும் உன்னதமான பொருள். இது மாதிரியெல்லாம் நம்ம அதாவது சிவனுக்கு பிடித்த பொருட்கள்னு சிலவற்றை நம்ம பார்த்துட்டு வீடு கட்டுவதற்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னா என்ன பொருள் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபுராணத்தின்படி ஈசனுக்கே பன்னீர் அபிஷேகம் செய்வதோ அல்லது பன்னீரை வைத்து வழிபடுவதோ சிவபெருமான குளிர்விக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பன்னீர் வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஏதாவது லட்சியம் இருந்தது அப்படின்னா அதை அடைய சிவன் உங்களுக்கு அருள் புரிவார். அடுத்து தயிர். தயிர் அப்படிங்கிறது அனைத்து கடவுளுக்கும் படைக்கப்படும் ஒரு மிக முக்கியமான பொருள். இதை வந்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகத்துக்கு சனி பிரதோஷம் அன்று வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துரதிர்ஷ்டத்தை நீக்குவார், உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து பசும் நெய். சிவபெருமான நெய்யை வைத்து வழிபடும் போது நீங்கள் மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா சிவனுக்கு சுத்தமான பசும்பால்ல இருந்து தயாரிக்கப்பட்ட நெய்யை வைத்து தான் நம்ம வழிபடணும். அதனால சுத்தமான பசும் நெய்யாக இருந்தா மட்டும் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா வாங்கி கொடுக்க வேணாம். இதை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில எது நீங்க நினைக்கிறீங்களோ அதுல வெற்றி கிடைக்கும். அடுத்து சந்தனம். வேதங்களின் கூற்றுப்படி சந்தனம் தான் சிவனுக்கு மிகவும் பிடித்த பொருள். இது எந்த அளவுக்கு குளிர்ச்சியாக உள்ளதோ அந்த அளவிற்கு ஈசனோட கோபத்தையும் அது தணிக்குமா. நம்ம அதை வச்சு வழிபட்டோம், அதுவும் சனி மகா பிரதோஷத்தன்று நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா சிவனோட அன்பை நம்ம ஈஸியா பெறுவதற்கு இது ஒரு வழி அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து தேன். இயற்கையில மிகவும் தூய்மையான படைப்புகள்ல ஒன்னா இருக்கக்கூடியது இந்த தேன். சிவபெருமானுக்கு படைக்க இது ஏற்ற ஒன்று. சனி மகா பிரதோஷத்தன்று இந்த தேனை வாங்கி நீங்க சிவனுக்கு அபிஷேக பொருளாக கொடுத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையே வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள்லாம் இருந்துகிட்டு அப்படியே வாழ்க்கை கசப்பா இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒற்றுமை கிடைப்பதற்கு, வாழ்க்கையில இனிமை கிடைப்பதற்கு இது மிகச்சிறந்த ஒரு பொருள். அடுத்தது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான் வில்வம். வில்வம் வந்து சிவனுக்கு எவ்வளவு உகந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லவே வேண்டியதில்லை. வில்வம் கிடைச்சது அப்படின்னா பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட போதும். அடுத்து குங்குமப்பூ. இது எல்லோராலையும் வாங்கி கொடுக்க முடியாது. ஏழை மக்கள்லாம் இதை வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதி இருக்காது. வாங்கி கொடுக்க முடியிறவங்க இது சிவன் கோவிலுக்கு அன்று குங்குமப்பூவையும் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இது அள்ளித்தரும். இப்ப சில பொருட்கள்லாம் நமக்கு கிடைக்காது. இப்ப சிவபெருமானுக்கு பிடித்த பழத்துல ஒண்ணு தாதுரா பழம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவபெருமான் வந்து விஷத்தை அருந்திய போது அவரது மார்பிலிருந்து வெளிவந்ததுதான் இந்த தாதுரா வெளிப்பட்டதாம். அந்த தாதுரா அப்படிங்கிறது நஞ்சு மற்றும் கசப்பானது. ஆனா இந்த தாதுரா பழமோ அல்லது தாதுரா பூவையோ நம்ம சிவனுக்கு வந்து அர்ப்பணிக்கும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகி நமக்கு வந்து வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு கிடைக்காது. நம்ம கிடைக்கிறத பார்ப்போம். வில்வப்பழம், வில்வ பூ எவ்வளவு உகந்தது சிவனுக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வில்வ பழம் அப்படிங்கிறது நேர்மறை ஆற்றலை அளிக்கக்கூடியது. நாம வந்து ஒரு செயலை தொடங்குறோம், ஒரு பூமி பூஜை போட்டு ஒரு கட்டடம் கட்டிட்டோம், பாதி வேலை நடந்துருச்சு, அந்த கட்டின வீடு வந்து பாதியிலேயே நிக்கிது அப்படின்னா அதற்கு மேல செய்ய முடியல அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறை, நம்ம வாடகை வீட்டுல இருக்கோம் அப்படின்னா அந்த வாடகை வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், நமக்குள்ள இருக்கக்கூடிய தீய சக்திகள், யாரோட கண் திருஷ்டினால நம்ம பாதிக்கப்பட்டு அதனால நம்ம அந்த வீடு வந்து பாதியில கட்டி நிக்கிது. அப்ப நம்ம நேர்மறை சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த வில்வ பழத்தை சனி மகா பிரதோஷத்தன்று வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளவு நல்லது. அடுத்தது இந்த காக்கைக்கு உணவு வைக்கும்போது நம்மளுடைய கர்மா விலகறதுக்கு நம்ம ஒண்ணு வைக்க சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க, கருப்பு உலர் திராட்சை. இந்த கருப்பு உலர் திராட்சை சனீஸ்வரருக்கு பிடித்ததுன்னு சொல்லி நம்ம காக்கைக்கு வைக்க சொல்றோம். அதே போல பன்னீர் திராட்சை இருக்கு இல்லையா, அதை வந்து சிவனுக்கு வந்து சனி மகா பிரதோஷத்தன்று வாங்கி கொடுங்க. திராட்சை பழம் வந்து சிவனுக்கு உகந்தது. அப்ப இது அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க. சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த அபிஷேகத்துக்கு பன்னீர் திராட்சையை வாங்கி கொடுங்க. அடுத்தது நாத்தங்கான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நாத்தங்கா ஊறுக்கா, நான் எலுமிச்சங்கா ஊறுக்காலாம் அந்த காலத்துல இருந்து எல்லா வீடுகள்லையும் கிராமப்புறங்கள்ல இருக்கும். ஏன்னா ஊறுகான்னாவே வீட்டுல இருக்கணும்பாங்க, வீடான வீட்டுல ஊறுகாய் இருக்கணும் அப்படிம்பாங்க. குபேரருக்கு பிடித்த பொருள் ஊறுகாம்பாங்க. சரி, அதை விடுங்க. இந்த நாத்தங்கா, அதுல நாத்தம்பழம் இருக்கு இல்லையா, அதை வந்து சிவபெருமானுக்கு இந்த சனி மகா பிரதோஷத்தன்று வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுடைய ஆசையானது நிறைவேறும்.
எதுவும் முடியலன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி விபூதி பத்து ரூபாய் பாக்கெட் வாங்கி கொடுத்தீங்கனாலும் போதும். உங்களுடைய கர்ம வினைகள் விலகி உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் விலகும். உங்களுக்கு நேரங்காலம் கூடி வரும்போது சொந்த வீடு நிச்சயமா அமையும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.